ஹாய், இவ்வளோ நாள் வந்து நம்ம அவுரி எப்போ வரும் அப்படின்னு காத்துட்ருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அவுரி வந்துருச்சு. இப்போ வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம பறித்து இவ்வளோ 2 கிலோ பறித்தோம். காய வச்சு இது ஒரு 400 கிராம் தான் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணிட்டோம், நிழல்லே வச்சு ட்ரை பண்ணிட்டோம். இதை பறித்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னா 15 நாள் ஆயிடுச்சு. 15 நாளில் இந்த பதத்தில் தான் காஞ்சிருக்கு. வத வதன்னு தான் இருக்கும் இன்னும். ஆனால் அரைக்கிற பதத்துக்கு இன்னும் வரல. அரைக்கிற பதத்துக்கு வரணும் அப்படின்னா ஒரு எப்போ அரைக்கணும் அப்படின்னா வெயில் வந்த நேரத்தில், வெயில் வெளியில் அடிக்கும்போது உள்ளே தான் வச்சுருக்கணும். அதுக்குன்னு வெயிலில் வச்சிடக்கூடாது. வெயில் வர்ற டைமில் நம்ம அரைச்சோம் அப்படின்னா இது நொறுங்கும், இலையெல்லாம் நொறுங்கும். அப்படி அரைச்சா தான் பவுட்ரு வரும். ஆனால் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்கிறவங்க இப்படி வத வதன்னு இருக்கும்போதே அரைச்சிக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதை ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ட்ரை லீஃப் வாங்கி பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது இன்னும் ஒரு 6 மந்த்து தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இது அவ்வளோதான் தீந்துடும். இப்போ இந்த மழைக்காலம் இருக்க வரைக்கும் அவுரி இருக்கும். மழைக்காலம் முடிஞ்சிச்சு, வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு அவுரி கூட நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. சரிங்களா? இப்போ ஏன்னா ஒரு 6 மாதமாகவே நம்மகிட்ட அவுரி இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். இப்போ கிடச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஹேர் பேக்கு, ஹேர் பிளாக்குக்கு வந்து ஹேர் பேக் போடுவீங்களா, அவங்கெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் இது வந்து நம்ம ஒரிஜினல் தான். வேறு எந்த ஒரு இலையுமே வந்து அவுரியில் நம்ம கலக்க மாட்டோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறமே தெரியும். அவுரியை வந்து காய வச்சுட்டோம். காய வச்சனால இதெல்லாம் லீஃபு இதெல்லாமே பார்த்திங்கன்னா பிளாக் ஆயிடுச்சு பார்த்திங்களா? ஓகே. இப்போ வந்து இது மற்ற இலை ஏதாச்சும் இதில் கலந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக காட்டி கொடுத்துரும். இது வந்து அவுரி இலை மட்டும்தான். நல்லா பாருங்கள், வேறு எதுவுமே இதில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணவே இல்லை. இங்கே பாருங்கள், இது ஏதோ ஒரு இலை, இது என்ன இலைன்னு தெரில. இது இப்போ கலந்துருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இது விழுதி இலை. மூலிகை எல்லாமே நம்ம இப்படி காய வச்சுருக்கோம்ல, அதனால் பறந்து ஒன்று ஒன்று அதில் கிடைக்கும். அப்போ அது அந்த இலைக்கும் இந்த இலைக்கும் வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? எந்த இலையுமே அவுரி இலை, அவுரியும் கரிசலாங்கண்ணியும் மட்டும்தான் காஞ்சா இந்த மாதிரி நிறம் மாறும். நம்ம ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு நிறத்தில் மாறும் காஞ்சிருச்சு அப்படின்னா. அதனால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. சரிங்களா? அவுரி இலை வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அவங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கிடலாம். Thank you. ஃப்ரெஷ்ஷும் இருக்குது, ட்ரையும் இருக்குது இப்போது.